டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வரப்போகிற டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் தமிழ்நாட்டில் மேகமூட்டத்துடன் காணப்பட போது ஆங்காங்கே தூறல், சாரல் இப்படி வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு காற்று சுழற்சி நெருங்கி வந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் நமக்கு வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய கனமழை, மிக கனமழை அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஒரு மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு கூட குறைவு தான். ஆங்காங்கே தூறல் சாரல் மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னா, வரக்கூடிய இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய நிகழ்வு வலுவான நிகழ்வு கிடையாது. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், அதே போல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல்லாம் வந்தாதான் நமக்கு தீவிரமான மழை கிடைக்கும். ஆனா இப்ப டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில இலங்கைக்கு நெருக்கமாக வர்றது லேசான சுழற்சி. அதனால பெரிய மழை இருக்காது, தூறல் சாரல் மட்டும்தான் இருக்கும். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல் இப்படிதான் இருக்க போகுது. இந்த வருஷம் பெரிய லெவல்ல நமக்கு வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரிய லெவல்ல நமக்கு வந்து புயல்லாம் வரவே இல்லை. ரெண்டே ரெண்டு புயல் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மொந்தா புயல். அந்த மொந்தா புயலும் சென்னைக்கு நெருக்கமாக வந்து அப்படியே ஆந்திராவுக்கு போச்சு. ஆனால் ரெண்டாவது புயல் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு நெ மிக அருகில உருவாகி இலங்கையில் மிகப்பெரிய ஒரு சேதத்தை உருவாக்கி பிறகு டெல்டா மாவட்டத்துக்கு வந்து பிறகு நம்மளுடைய சென்னைக்கு நெருக்கமாக வந்து பிறகு அரபிக்கடலுக்கு போணுச்சு. அதனால பெரிய புயல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராதனால நமக்கு பெரிய மழை இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. இப்போ பார்க்கையில இந்த மாச இறுதி வரைக்குமே நமக்கு ஒரு பெரிய புயல் வருவது போல தெரியல. நமக்கு நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், இப்பெல்லாம் புயல் வந்தா மட்டும்தான் மழை. நீங்க நினைக்கிற மாதிரி எப்போதும் மழை பெய்யும் அப்படின்லாம் நீங்க நினைக்க கூடாது. ஏதாவது புயல், தாழ்வு மண்டலம், காற்று சுழற்சி இந்த மாதிரி வந்தா மட்டும்தான் நமக்கு மழை பெய்யுது. இப்ப பார்க்கையில டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய மழை கிடையாது, விட்டு விட்டு தூறல் சாரல் மேகமூட்டத்துடன் கூட காணப்படும். மழை இல்லாம கூட இருக்கலாம், அப்படிதான் இருக்கும். அதே போல நமக்கு வடகிழக்கு பருவமழையில அக்டோபர் ஒன்னாம் தேதியிலேருந்து நேற்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கிறது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஆறு சதவீதம் அதிகமாக தான் வடகிழக்கு பருவமழை பதிவாயிருக்கு. ஆனாலும் கூட ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், பல மாவட்டங்களில் மைனஸ்லேயே இருக்குது. நிறைய மாவட்டங்களில் மழை வந்து பெய்ய வேண்டிய மழையே பெய்யலை. அதனால அது என்ன நடக்க போகுதுங்கிறது இந்த மாத இறுதிக்குள்ளே பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.